மக்களே வணக்கம். இந்த பதிவில் நாம இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் என்று அழைக்கப்படும் SIR sir special intensive revision தொடர்பாக பார்க்கலாம். அதாவது 2002 2005 ஓகேவா, இந்த காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு சிறப்பு திருத்தங்களை இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வாக்காளர் பட்டியலை நம்ம உருவாக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில அந்த வாக்காளர் கணக்கெடுப்பானது நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வரைவு பட்டியலானது டிசம்பர் 9ஆம் தேதியில் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருத்தங்கள் நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஜனவரி 31 2026 வரைக்கும் அந்த வாக்காளர் பட்டியல் தொடர்பான சரிபார்ப்பு பணிகள் நடைபெற்று இறுதியாக அந்த இறுதி வாக்காளர் பட்டியலானது பிப்ரவரி 7 2026 அன்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திருத்தங்கள் தொடர்பாக ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தை நாம நேரடியாக அணுக முடியும். அதற்கான இலவச அழைப்பு எண்ணின் பெயர் 1950. இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட 1950 தான் இந்த எண் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? இந்த பதிவிற்கான கேள்வி, SIR என்பதன் விரிவாக்கம் என்ன? பதில் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.